இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் பிரசாதம் jeera எப்படி செய்யலான்றது பார்ப்போம். நம்ம சேனல் ஷார்ட்ஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஷீரான்னு. இது ஷீரா கிடையாதுங்க, jeera. ஜீரானா கல்கண்டு, வெல்லம், ரவை, நெய் இது நாலும் சம அளவில் எடுத்துக்கணுங்க. கடைசியாக ஏலக்காவும் பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கப்பு கல்கண்டை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி கொதிக்க வச்சிடணும். ஒரு கடாயில் நம்ம அளந்து வச்ச நெய்யில் 2 ஸ்பூன் முதல்ல சேர்த்து நெய் உருகியதும் ரவை ஒரு கப்பு சேர்த்து நல்லா 5 to 7 நிமிஷம் வாசம் வரும் வரை நல்லா வறுத்தெடுத்துக்கணும். kesari ஷீரான்னு சொல்கிற ரெசிபிலெல்லாம் சர்க்கரை சேர்ப்போம். இந்த jeera பிரசாதத்தில் கல்கண்டும் வெல்லமும் மட்டும்தான் சேர்ப்போம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. சைடில் கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியை சேர்த்து கலந்து விடணுங்க. ரவை நல்லா வெந்து வர வரலும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும் வெந்து வரத்துக்கு. jeera பிரசாதத்தில் கலர் சேர்க்கறது இல்லை, வெல்லத்தோட நேச்சுரல் கலர் தான் இருக்கும். கல்கண்டும் வெல்லம் சேர்றதுனால அது ஒரு அழகான ஒரு கலர் வரும். இப்போ ரவை நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்ச கல்கண்டு ஒரு கப்பு எடுத்துக்கணும். பொடிச்ச வெல்லம் இது ஒரு கப்பு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விடணும். வெல்லமும் கல்கண்டும் சேர்ந்த பிறகு இலகி வரும். அது மறுபடியும் கட்டி ஆகிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். டோட்டலாக இதுக்கு 21 நிமிஷம் அவ்வளோதாங்க ஆகும். ரவை வறுக்கிறதுக்கு ஒரு 7 நிமிஷம், தண்ணி கொதிக்கிறதுக்கு ஒரு 7 நிமிஷம், இப்போ வெல்லமும் கல்கண்டும் சேர்த்து கலந்து வரத்துக்கு ஒரு 7 நிமிஷம், டோட்டலாக ஒரு 21 நிமிஷம் தாங்க ஆகும். இப்போ வெல்லம் கரைஞ்சி நல்லா தலை தலை தலைன்னு வந்துட்டுருக்கு. இது என்ன kesari மாதிரி தானே இருக்குது, இதில் என்ன வித்தியாசம்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த கல்கண்டும் வெல்லமும் சேர்க்கறது ஒன்று, கடைசியில் பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் சேர்க்கறது ஒன்று. இப்போ இலகி வந்ததுக்கு பிறகு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கெட்டி ஆகிட்டு இருக்குது. நம்ம கடைசியாக ஏலக்காய் 2 ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கோம், அந்த ஏலக்காவை சேர்த்துக்கலாம். கடைசியாக இறக்கும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு சிட்டிக்கை இது போல் நசுக்கி சேர்த்துக்கலாம். இதுக்கு முந்திரி திராட்சை போடக்கூடாது. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் பிரசாதம் jeera ரெடி. புரட்டாசி மாதன்றதுனால பெருமாளுக்கு ஒரு சனிக்கிழமை நீங்களும் இது போல் நெய்வேத்தியம் பண்ணுங்க. இப்போ இந்த jeera பிரசாதத்தை தொன்னையில் எடுத்து போட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாம். பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுனால துளசி இலை அதில் சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணிட்டோம்னா அப்படியே ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலில் வாங்கி சாப்பிட்ற jeera பிரசாதம் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கும் எங்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள்.